வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கமெண்ட்டில் ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சார், இந்த ஜீரோ பேலன்ஸு, இன்ஆப்ரேட்டிவ் அக்கௌண்ட்டு இதெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அதில் எனக்கு ஒரு சந்தேகம் சார் அப்படின்னு கேட்டிருந்தார். என்னென்னா, இப்போ ஒரு அக்கௌண்ட்டு க்ளோஸ் பண்ணுறீங்க, அதாவது பண்ணுறாங்க, பேங்க்கில் பண்ணுறாங்க. அப்போது அதில் ஏதோ ஒரு அமௌண்ட்டு பேலன்ஸ் இருக்குது, ஒரு 100 ரூபா 50 ரூபா இது மாதிரி பேலன்ஸ் இருக்குது. இது மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது இருக்கிற அமௌண்ட்டை என்ன பண்ணுவாங்க? அது எங்கே சார் போகும்? பேங்க்கில் இருக்கிறவங்க எடுத்துக்குவாங்களா, இல்லை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை படித்தோன்னே எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. என்னடா கேள்வி இது, இப்படி கூட நினைக்கிறாங்களா யாராச்சும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு. பேங்க்கில் இருக்கவங்கெல்லாம் பணம் எடுத்துக்குவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க. பேங்க்கில் இருக்கவங்க எத்தனை அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணாலும் சரி, எவ்வளோ பணத்தை க்ளோஸ் பண்ணாலும் சரி, மொத்த பைசா மற்றவங்க அக்கௌண்ட்லேருந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. எடுக்கவும் முடியாது, எடுக்கவும் மாட்டாங்க. அது எடுத்தால் அவங்க வேலைக்கே உழ வைக்கிறாங்கன்னா வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு அவங்களே தண்டனை கொடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரும் அது மாதிரி செய்யவே மாட்டாங்க. இப்போ ஒரு அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுறோம், அதில் ஒரு 50 ரூபாய் இருக்குன்னா அதை க்ளோஸ் பண்ணி யாரும் பாக்கெட்டில் எடுத்து போட்டுக்க மாட்டாங்க. அந்த கிளர்க்கோ அந்த மேனேஜரோ அந்த செக்ஷனில் இருக்கிறவங்களோ யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. பேங்க்கில் வேலை செய்கிறவங்க யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. சரி, அந்த பணம் எங்கே போகுது? அவர் கேட்ட கேள்வி சரி தானே. இப்போ அந்த பணம் டெபிட் பண்ணிட்டாங்க, அது எங்கே போகுது? அந்த பணம் எங்கே போகுதுன்னா பேங்க்குக்கு இன்கம்மாக போயிடும், பேங்க்குக்கு லாபமாக போயிடும். அது என்ன பண்ணுவாங்கனாக்கா, க்ளோசிங் சார்ஜ், இன்ஆப்ரேட்டிவ் சார்ஜ், இது மாதிரி ஏதாச்சும் சார்ஜ் போட்டு கம்மி அமௌண்ட்டாக இருந்தாமல், அதாவது ஒரு 50 ரூபா 100 ரூபா இது மாதிரி கம்மி அமௌண்ட் இருந்தால் அது மாதிரி சார்ஜ் பண்ணிவிட்டு அதை ஜீரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் நடைமுறை. அது விட்டுட்டு 50 ரூபா தானே இருக்குது, நம்ம அதை பாக்கெட்டில் எடுத்து போட்டுட்டு அது ஜீரோ பண்ணிடலாம் அப்படின்லாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி செய்யவும் முடியாது. பிரீத்திக்கு நான் கேரண்டின்ற மாதிரி இதுக்கு நான் கேரண்டி. யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க, செய்யவும் கூடாது, செய்யவும் மாட்டாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டெல்லாம் எங்கே போகுது அப்படின்னு கேட்டால், இந்த அமௌண்ட்டு பேங்க்குக்கு இன்கம்மாக போகுது, லாபமாக போகுது, லாப கணக்கில் இது சேருது.
அவ்வளோதான் ஒழிய வேறு தவறு எதுவும் இதில் நடக்கிறதில்ல. பர்சனல் யாருக்கும் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. பேங்க்குக்கு தான் இந்த அமௌண்ட் போகுது. அதனால் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். இவங்க அதுக்கு தான் க்ளோஸ் பண்ணுறாங்க மாதிரி இருக்குது, அடிக்கடி க்ளோஸ் பண்ணிட்டு இந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க மாதிரி இருக்குது அப்படின்ற எண்ணம் வேண்டாம். அப்படிப்பட்டு அப்படி எதுவுமே நடக்காது. எவ்வளோ பணம் இருந்தாலும் அது பேங்க்குக்கு தான் போகும் இல்லையா, பர்சனலாக யாருக்கும் போகாது. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான். இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வந்தால் என்ன பண்ணுறது? ஒரு இன்ஸ்டிடியூஷன் மேலேயே ஒரு இண்டஸ்ட்ரி மேலேயே வந்து உங்களுக்கு தவறான எண்ணம் வந்துடும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.